ஒரு லிட்டர் தண்ணி பாட்டிலோட விலை வந்து 20 ரூபாய். ஆனா 120 நாள் தண்ணியிலே விளைஞ்ச விளைச்சல் ஒரு கிலோ நெல்லோட விலை வந்து வெறும் 15 ரூபாய். விவசாயத்துறையில இதையெல்லாம் கேட்க யாருமே இல்ல. அதனால தான் விவசாயிங்க நஷ்டம் அடைகிறாங்க. 30 செகண்ட்ல ஃபுல் பண்ற பாட்டில வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 120 நாள் நாங்க வெயிலையும் மழையிலும் கஷ்டப்பட்டு விளைஞ்ச விளைச்சல் இந்த ஒரு கிலோ நெல்லோட விலை வந்து வெறும் 15 ரூபாய் தான். விவசாயத்துறையில இதையெல்லாம் யாரும் கேட்கறதும் இல்ல. விவசாய தலைவரும் கேட்கறது இல்ல, விவசாயத்துறை அமைச்சரும் கேட்கறது இல்ல. இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு போய் சேர்ற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது தெரியுமா நீங்க சாப்பிடுற சாப்பாடு எத்தனை நாள்ல உருவாக்கப்படுதுன்னு? 120 நாள். 120 நாள் ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி நெல்லுக்கு உயிர் கொடுத்து அரிசிங்கிற ஒரு அன்னத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறாரு. சாதாரண மனுஷனா இந்த வீடியோவை பார்க்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. விவசாயிங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விளைச்சலை எடுக்கிறாங்க.